Buy sell property, ஆலஞ்சி பாரிகல் அருகாமையில் ஒரு 62 சென்ட் தோப்பு. நல்ல அருமையான தோப்பு, நல்ல காய்க்கக்கூடிய தோப்பு. பக்கத்தில் ஆறு இருக்குது பாருங்கள். நல்ல அருமையான தோப்பு. தென்னை மரம் எத்தனை நிற்க? ஒரு 70-80 தெங்கிட்ட நிற்குமா? ஒரு 70-80 தெங்கிட்ட நிற்கிது. எல்லாம் நல்லா காய்க்கக்கூடிய தெங்கு, நல்ல பராமரிப்புள்ள கண்டம். கண்டத்துக்கு ஒரு சைடு வந்து ஆறு. இது ஆறு. ஆனால் தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கண்டத்துக்குள்ளே கிணறு உண்டு. நல்ல அருமையான கண்டம். கண்டை சுற்றி பவுண்டரியும் கட்டியிருக்காங்க. கண்டை சுற்றி பவுண்டரியும் கட்டியிருக்காங்க. ஒரு ஷெட்டு வேலை நடந்துகிட்டு இருக்குது. அருமையான கண்டம். 62 சென்ட்டு, 80 ரூபா கேட்குறாங்க சென்ட்டுக்கு. நல்ல காய்பலம் உள்ள தெங்கு, எல்லாம் அருமையான தெங்கு, ஒரு நோய் ஒன்றும் இல்லாத தெங்கு, அருமையான தெங்கு. 80 ரூபா கேட்குறாங்க. தேவைப்படும்போது Contact பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.